வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். நான்கே நான்கு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிட முடியும். அது பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி. முதல் டாஸ்க் என்னன்னா பிளான் பண்ணணும். பிளான் பண்ணுறோமா? நாட்களோட நகர்வுகளுக்கு ஓடுறோம். திரும்பி பார்த்தா பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் கடந்துருச்சு. ஐயோ ஒன்றுமே சம்பாதிக்கலையே, ஒன்றுமே சேர்த்து வைக்கலையே, வாழ்க்கையை வாழவே இல்லையே. ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணுங்க. சக்சஸ் வேணும் அப்படின்னா the foremost விஷயம் பிளான் பண்றது. பிளான் எப்படி பண்ணணும்? உங்களோட டைமை பிளான் பண்ணுங்க. உலக கோடீஸ்வரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. என்ன தெரியுமா? நேரத்தை அவங்க எப்படி யூஸ் பண்றாங்க. மூளை ஒன்று தான், நேரம் ஒன்று தான். அந்த மூளையை நேரத்தை எப்படி யூஸ் பண்றாங்க, அவ்வளோதான் லாஜிக், ரைட்? கோல்ஸை முதல்ல பிளான் பண்ணணும் நான் சொல்றேன். இலக்குகளை எழுதிட்டு பிளான் பண்ணணும், அது வேற. பட் இலக்குகளையே பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்னதான் தேவை, அதை முதல்ல எழுதுங்க. அதாவது காலைல எந்திரிக்கிறோம், என்ன பண்ணணும்னு தெரியாது, எங்க போக போறோம், என்ன பண்ண போறோம், யாரை மீட் பண்ண போறோம், என்ன சாப்பிட போறோம், எத்தனை டீ குடிக்க போறோம், இந்த நாள் எப்படி முடிய போகுது, எதுவுமே தெரியாது. காலைல எந்திரிக்கிறோம், நைட்டு போய் தூங்குறோம். பட் இதுதான், இதுக்கு பேர் வாழ்க்கையா? இது என்ன இருக்கு, என்ன சுவாரஸ்யம் இருக்கு? என்ன சுவாரஸ்யத்தை நீங்க மனிதர்கள்ட்ட கிரியேட் பண்ணிட்டீங்க? என்ன என்ன கொடுத்துட்டீங்க நீங்க? உங்களுக்கு என்ன எடுத்துக்கிட்டீங்க? எல்லாத்துலயும் பிளானா இருங்க. அதாவது பிளான் பண்ண மிஸ் பண்ணினா வாழ்க்கையை நீ மிஸ் பண்ற அப்படின்னுவாங்க. பிளான் பண்ண தவறுவே ஆனால், அதாவது திட்டமிட தவறுவே ஆனால் வாழ்க்கையை வந்து தவறு செய்ய திட்டமிடுறன்னு அர்த்தம் அப்படின்னுவாங்க. இதை பென் பிராங்க்லின் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது விஷயம் இலக்குகள். ஆறு விதமான இலக்குகள் இருக்கு. Short term goal, mid term goal, long term goal, personal goal, financial goal, professional goal. ஒரே நாள்ல பணக்காரன் ஆயிட முடியாது. பிளான் பண்ணணும்னு சொல்லியாச்சு. அடுத்தது அதை எழுதுங்கன்னு சொல்லிட்டேன். ஒவ்வொரு விஷயமும் எழுதிட்டீங்களா? அதுல உங்களுடைய ஃபோக்கஸ் நேச்சர் எப்படி இருக்கு? இப்போ ஒரு விஷயம் எழுதிட்டீங்க, காலைல நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னு எந்திரிக்கிறீங்களா? எத்தனை சக்சஸ் ஆவரேஜ், எத்தனை நாள் நீங்க நாலு மணிக்கு எந்திரிச்சிருக்கீங்க? இது மாதிரி உங்களுக்கு நீங்களே உங்களுக்கான மார்க்கோ ரேட்டிங்கோ கொடுத்துக்குங்க. அப்ப அந்த ஃபோக்கஸ்க்குன்னு ஒரு மார்க் கொடுங்க. அதுல இருந்து மாறி வராதீங்க. நீங்க எதை வேணா அச்சீவ் பண்ண முடியும். ஆனா ஸ்டிப்புலேட்டட் டைம்ல நீங்க யார் வேணா கலெக்டர் ஆக முடியும். பட் அந்த ப்ரிப்பரேஷன் மோடு என்ன, எக்ஸாம் டயத்துல எழுதணும். பத்து மணி நேரம் கொடுத்தா எல்லாருமே இங்க இருக்கவங்களாம் கலெக்டர் தான், சரியா? அந்த ஸ்டிப்புலேட்டட் டைம்ல அடிச்சு தூக்கணும். அதுக்கு பேர் தான் சக்சஸ், ரைட்டா? கோலை செட் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி என்ன தடைகள் வந்தாலும் அடிச்சு உடைங்க, அவ்வளவுதான். எதை பத்தியும் break the barrier, break the rules, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அடுத்த டென் இயர்ஸ்ல நீங்க எப்படி இருக்கணும், அதற்கான ஒரு கிளியர் பிக்சர் விஷன் இருக்கா? பத்து வருஷம் கழிச்சு உலகம் உங்களை எப்படி பார்க்கணும், எப்படி கொண்டாடணும், அதை இன்னைக்கு ஆரம்பிங்க. அடுத்த விஷயம், ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி டாஸ்க் பண்ணும்போது உங்களை மாதிரி யாரும் பண்ணிடக்கூடாது.
எக்ஸலண்டா இருக்கணும். ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க அப்படின்னா பிளாஸ்ட் பண்ணணும். உங்களை மாதிரி எவனும் பேசக்கூடாது, உங்களை மாதிரி எவனும் நடக்கக்கூடாது, எவனும் க்ளோஸ் பண்ணக்கூடாது, எவனும் ட்ரைவ் பண்ணக்கூடாது. நீங்க தான் மாஸ்டர் பிளாஸ்டர். எப்பயுமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்த்து காத்துருங்க, அது கடைசியில விடாதீங்க. அடுத்த விஷயம், நம்ம நம்மளை பத்தி அந்த ஃபீட்பேக் யார்ட்டையாவது கேட்குறோமா? கேட்கறதுக்கு தைரியம் இருக்கா? திராணி இருக்கா? ஆட்டிடியூட் செக் அப்படின்னு சொல்லுவாங்க, என் குரு சொல்லுவாங்க. ஆட்டிடியூடை செக் பண்ணணும். எப்படி பண்ண முடியும்? நமக்கு தெரியுமா? நம்ம பாசிட்டிவா இருக்கும் போது தான் தெரியும். நம்ம பேசுற வார்த்தைகள் நெகட்டிவா இருக்கலாம், செயல்கள் நெகட்டிவா இருக்கலாம், நம்ம இன்டென்ஷனோட யாரையும் காயப்படுத்தாம இருக்கலாம். ஆனா தெரிஞ்ச தெரியாமலும் அடுத்தவங்களை காயப்படுத்தலாம். நம்ம நினைச்ச போல வாழ்ந்துட முடியாது. அதுக்கு தான் சொல்ற ஒரு கிராஸ் செக், ஒரு ஃபீட்பேக், ஒரு ஆட்டிடியூட் செக் பண்றது தப்பா இல்லையா? நமக்கு க்ளோஸ் ஆனவங்க, நம்மளுடைய முன்னேற்றத்துல ஆர்வப்படுறவங்க, வெல்விஷர்ஸ், சோல்மேட் கேட்கலாமே, நான் என்ன தப்பு பண்றேன்? நம்மளோட மென்டர்ட்ட, நம்மளோட கோச்சுட்ட, குருட்ட கேட்கலாம், நான் என்ன பண்றேன்? நம்ம டூ லிஸ்ட் போட்டாச்சு, ப்ரியாரிட்டி பண்ணியாச்சு, டே பை டே நம்மளோட க்ரோத் இருக்குன்னு நினைக்கிறோம். பட் ஆட்டிடியூட் க்ரோத் இருக்கும், பணம் இருக்கும், புகழ் இருக்கும், பட் உள்ள பார்த்தா நிறைய ஓட்டைகள் இருக்கும். சில நேரம் நம்மளோட பாடி லாங்குவேஜ், சில நேரம் வார்த்தை பிரயோகங்கள், இதெல்லாம் மாத்துறதுக்கு சில நேரங்கள் ஃபீட்பேக் கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்? நமக்கு மேல இருக்கவன்ட்ட கேட்கணும், அல்லது நம்மள்ட்ட க்ளோஸா இருக்கவன்ட்ட கேட்கணும். இவன் சொல்றது கரெக்டா இருக்குமா? சில பேர் வேணும்னு நம்மளை டைலூட் பண்ணிடுவாங்க, நம்மளோட மைனஸை பெருசாக்குவாங்க, மைனஸை மைனஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க, தப்பு பண்றதை கூட சரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மனிதர்களை புறந்தரணும், அவ்வளவுதான். ஃபீட்பேக் சரியான ஆள்கிட்ட கேட்கணும். இந்த ஃபீட்பேக்ஸ் தான் நம்மளை ஜெயிக்க வைக்க மிக முக்கியமான காரணம்னு சொல்றேன். நாலு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கேன் இன்னைக்கு. ஒன்று, பிளான் பண்ணுங்க. ரெண்டாவது, கோல் செட்டிங்கை எழுதுங்க. மூணாவது, எதுலேயும் பெஸ்ட்டாக இருங்க. நாலாவது, ஃபீட்பேக் கேளுங்க. இதை செஞ்சு பாருங்க. இது ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. See you on top.